ஒரு sivinai வைக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது நல்லா சனி உனக்கு நிறைய கொடுக்க போகுது, இல்ல உதாரணத்துக்கு குரு உனக்கு நிறைய கொடுக்க போகுது அப்படிங்கும்போது ஒரு sivinai வைக்கும் போது அந்த குரு எதுவும் கொடுக்காம நிறுத்திடுவாரா?
இந்த விஷக்கன்னிகா தோஷம்னா என்னன்னா, செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி பார்வை, சமசப்தம பார்வை. அதே மாதிரி சனி பகவானுக்கு வந்து மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை, 3 பார்வை இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கு வந்து ஏழாம் பார்வை மட்டும்தான்.
இப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஒரு மன திருப்திக்காக பண்ணிக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் மனுஷனா பிறந்துட்ட உன்னோட கர்மா இதுதான் எழுதப்பட்டுருச்சுன்னா நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சில இடங்கள்ல சொல்லி நாங்க கேள்விப்படுறோம். அப்படி இருக்கும்போது இது பரிகாரங்கள் கர்மாவை போக்குமா?
கொடை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு புயல் மழை அடிக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தலையை தவிர மீதிலாம் நனைஞ்சிரும்.
நினைஞ்சிரும்.
சரி, ரெயின் கோட் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கை நனையும், கால் நனையும், எல்லாம் நனையும். சரிங்களா? இதே ஒரு காரில் போகிறீங்கன்னா
கார்ல போச்சுன்னா ஒண்ணும் ஆகாது.
ஒன்றுமே நனைய மாட்டீங்க. இதுதான் parikaram. அந்தந்த விதத்துக்கு இப்போ எப்படி நம்ம கொடை எடுத்துகிட்டு போதால் அது ஒரு சின்ன parikaram, கோட்டு போட்டால் அது ஒரு சின்ன parikaram, ஆட்டோவில் போனாலும் அதில் கொஞ்சம் நனையும், ஏதாவது கொஞ்சமாக நனைவோம்.
கார்ல போனா
ஆனால் ஒரு ஃபுல் கார், ஒரு ஆடி BMW இதில் போனீங்கன்னா நீங்கள் நனையவே மாட்டீங்க, கரெக்டாக போயிடலாம். ஆனால் நீங்கள் அந்த இடத்துலேருந்து அந்த ரீச் ஆகி அங்கே போயிட்டீங்க. இதை தான் நாங்கள் பரிகாரம்னு சொல்கிறோம். அப்போ அதில் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் உரிய வழி தான் parikaram.
OS Bakthi நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஆஸ்ட்ராலஜர் VP Rajan இருக்காரு, அவர்கிட்ட பேசலாம். வணக்கம் சரி, இன்னைக்கு நிறைய இடங்கள்ல வந்து thirumanathadai அப்படிங்கிறது ஏற்படுது அப்படிங்கிறதும் அந்த திருமணமே ஆக மாட்டேங்குது அப்படிங்கிற ஒரு கவலையோடவும் ஆண்களும் பெண்களுமே இருக்காங்க இல்லையா?
வணக்கம். ம்
இதை எப்படி நிவர்த்தி பண்றது, இதுக்கான விஷயங்கள் எல்லாம் என்னவா இருக்கும் சொல்லுங்க.
ம் சரிம்மா, அருமையான கேள்வி. இப்போ திருமண தடைன்றது ஒரு ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தோஷங்கள் நிறையா இருக்குது. ஸோ அதில் வந்து அவங்க ஜாதகத்தில் என்ன தோஷம் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு அவங்களுக்கு பரிகாரங்கள் சொல்லி அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு திருமணம் ஆகும். இதில் குறிப்பிட்டு நம்ம பொதுவாக எல்லாருமே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா nagathosam கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அடுத்தது செவ்வாதோஷம். nagathosam செவ்வாதோஷம் பிரதானம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கு உள்ளார நிறைய தோஷங்கள் இருக்குது ஜோதிடத்தில். என்னென்ன தோஷம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாந்தி தோஷம்னு ஒன்று இருக்குது. இது வந்து சனி ரிலேட்டடாக வர்றது. அடுத்தது வந்து இது பிரேத சாபம், இதுவும் மாந்தியை வச்சு வர்றது தான். பிரேத சாபம் வந்து மாந்தியை வச்சு வர்றது தான். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வ சாபம்னு சொல்லுவோம், பித்திருக்கள் சாபம்னு சொல்லுவோம், கரெக்டுங்களா? பெண் சாபம்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா விஷக்கன்னிகா தோஷம்னு ஒன்று சொல்லுவோம். விஷக்கன்னிகா தோஷம்ன்றது ரொம்ப பவர்ஃபுல். இந்த nagathosam இல்லாதவங்களுக்கும் சரி, செவ்வாய் தோஷம் இல்லாதவங்களுக்கும் visakanikathosam வந்தால் டைவர்ஸ் தான்.
ஓ.
அதுவும் வந்து இந்த தோஷங்களில் வர்றது தான். அடுத்தது பார்க்க போனீங்கன்னா முன்னோர்கள் சாபம், முன்னோர்கள் சாபம் நம்ம சொல்லுவோம், குலதெய்வ சாபம் சொல்லுவோம். இதுவும் வந்து காமிக்கும், ஜோதிடத்தில் வந்து காமிக்கும். அடுத்தது வந்து பிரம்மகத்தி தோஷம் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ம்.
பிரம்மகத்தி தோஷம்னு சொல்லுவோம். இந்த பிரம்மகத்தி தோஷம் இருந்தாலும் அவங்களுக்கு திருமணம் ஆகாது. ஸோ இந்த மாதிரி தோஷங்களே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50-60 கிட்ட இருக்குது.
ஓகே.
இந்த தோஷங்களெல்லாம் எடுத்து அவங்க ஜாதகத்தில் என்னென்ன கிரகங்கள் இருக்குது, வலிமையாக இருக்குது, வலிமை இழந்து இருக்குது அப்படின்னு அடுத்தது நம்ம ஏழாம் அதிபதி பார்க்குறோம். ஏழாம் அதிபதி தான் வந்து மனைவி ஸ்தானம், கணவன் ஸ்தானம். ஸோ இது கெட்டு போய் சனி ராகு கூட சேர்ந்ததாலும் அவங்களுக்கு திருமணம் ஆகாது.
ம்.
அப்போ நம்ம அதுக்குரிய பரிகாரங்கள், கோவில்கள் நம்ம அதை சொல்லி அவங்கவுங்க ஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி, இப்போ நீங்கள் வந்து திருமணஞ்சேரி போங்க, திருப்பாம்புரம் போயிட்டு வாங்க, வைத்தீஸ்வரன் கோவில் போயிட்டு செவ்வாய் தோஷம் நிவர்த்தி பண்ணுங்க, அப்புறம் கீழ்பெரும்பள்ளம் போய் கேது தோஷம் நிவர்த்தி பண்ணுங்க, நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா?
ம்.
அந்த மாதிரி ஒரு ஒரு தோஷங்களையும் நம்ம சொல்லும்போது அவங்க அந்த பரிகாரங்கள் போய் செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகும்.
ஓகே. இப்ப அதே போல திருமணம் ஆகுறது அப்படிங்கிறது, ஆகாம இருக்கிறதுங்கிறது ஒரு விஷயம். இன்னொரு பக்கம் திருமணம் ஆனாலும் விவாகரத்து அப்படிங்கிறதுல போய் முடிஞ்சிருது அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்படுறாங்க. இதுக்கு என்ன காரணமா இருக்கு? ஏன்னா எல்லாமே ஜாதகம் பார்த்து, எல்லா பொருத்தங்களும் பார்த்து தான் திருமணமே பண்றாங்க. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த பிரிதல்ங்கிறது ஏற்படுது?
அது வந்துமா அது அவங்க ஜாதகத்தை இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நிறைய தோஷங்கள் இருக்குது. அது எல்லாத்தையும் நம்ம கரெக்டாக பார்த்து, அப்புறம் இது இன்னொரு நீங்கள் கரெக்டாக கேட்டீங்க, திருமணம் அந்த நேரம்னு ஒன்று இருக்குது இல்லைங்களா? அதாவது கல்யாண முகூர்த்த நேரம்னு ஒன்று இருக்குது. அது வந்து அந்த நட்சத்திரத்தை பார்த்து பண்ணணும். இப்போ இந்த காலத்தில் வந்து பொதுவாக பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஞாயிற்றுக்கிழமை, சனிக்கிழமை இப்படி தான் வைக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் எல்லாருமே வருவாங்கன்னு. இது நடக்குது, இன்னமும் நடக்குது. கேள்விப்பட்டிருக்கீங்களா? திங்கக்கிழமை, புதன்கிழமை இந்த மாதிரி ஒரு நல்ல நாளில் நடக்கிறது கிடையாது. ஏன்னா அவங்க யாரும் வரமாட்டாங்கன்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு எடுப்பு நாள், முகூர்த்த நாள் இல்லாமல் எடுப்பு நாள்னு சொல்லுவாங்க. அந்த எடுப்பு நாளில் கல்யாணம் பண்ணி அந்த ஜாதகத்தை தோஷமாக்கிடுவாங்க.
ஓ.
இப்போ இந்த தாலி கயிறுன்றது ஒரு முக்கியமானது. அதாவது இந்து மதத்தில் தாலி கயிறுன்றது முக்கியமானது. இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன். ஒருத்தவங்க வந்து ஒரு 10 வருஷமாக ஒருத்தவங்க வந்து திருமணம், அதாவது 2 பேருமே லவ் பண்ணிட்டு இருந்தாங்க. 2 பேருமே வந்து தோஷம் இல்லை. ஆனால் அந்த பெண்ணுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருந்தது. நான் என்ன சொன்னேன், நீங்கள் அவங்க வந்து என்னை ஆர்குமெண்ட் பண்ணாங்க என்கிட்ட, நீங்கள் நாங்கள் என்னம்மா இவரை கல்யாணம் பண்ணிக்க போறியாம்மா? ஆமாம் சார், நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன். இல்லைம்மா இது உனக்கு தோஷம் இருக்கா, அது அவருக்கு இல்லையேன்னதுக்கு, இல்லை இல்லை அதெல்லாம் கிடையாதுங்க, நாங்கள் 10 வருஷமாக லவ் பண்ணுறோம், நீங்கள் என்ன அப்படி சொல்கிறீங்க? அப்போ 10 வருஷமாக லவ் பண்ணுறீங்களா? ஓகே ரைட்டு, நல்லது. அப்புறம் ஏன் சார் எங்களுக்கு சண்டை வந்து நாங்கள் பிரியவே இல்லை, ஏன் தோஷம் வேலை செய்யலைன்னு கேட்டேன். சரிம்மா, கல்யாணம்னு ஒன்று இருக்குது, முகூர்த்தம்னு ஒன்று இருக்குது, அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஒரு வருஷத்தில் கூட நீங்கள் பிரிஞ்சிருவீங்கம்மா, அந்த மாதிரி இருக்கும். அவருக்கு பாதிப்பு இருந்ததுன்னா அவர் இறந்துருவார், இல்லைன்னா பிரிஞ்சிருவார். அவருக்கு ஆயில் நல்லா இருந்ததுன்னா பிரிஞ்சிருவார். இது நடக்குமான்னாங்க. அப்போ தான் அவங்க வந்து சொன்னாங்க, சார் எனக்கு வந்து 2 சிஸ்டர், அவங்க தான் பெரியவங்க, கவர்மெண்ட் ஸ்டாஃபு. என்னோடய 2 சிஸ்டரும் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டு தான் நான் கல்யாணம் பண்ணிக்கலான்ட்டு நான் வெயிட் பண்ணுறேன். அவரும் அதே மாதிரி அவங்களோட சிஸ்டரும் கல்யாணம் பண்ணிட்டு பண்ணோம். நாங்கள் ஆனால் 2 பேரும் மியூச்சுவலாக நாங்கள் வந்து நல்ல ஃப்ரெண்டாக தான் இருக்கிறோம், நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க போகிறோம் நாங்கள். அப்புறம் நான் வந்து வேறு தொழில் விஷயமா நான் சுற்றிக்கிட்டே இருந்துட்டேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த பையன் வந்தான் என்கிட்ட. யார் அந்த பொண்ணு கல்யாணம் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷம் கழித்து வந்தாங்க. வந்துட்டு என்கிட்ட வந்து சொன்னான், ஐயா நீங்கள் சொன்னது நடந்துருச்சு, கல்யாணம் பண்ண 6 மாதத்துலேயே எங்களுக்குள்ள பிரிவினை வந்துருச்சு. இது எப்படி ஐயா சாத்தியம்? அப்போ மஞ்சள் கயிறுன்றது முக்கியமா? அந்த கயிறு கட்டினா அது நடக்குதா? எனக்கு புரியல. சரி, நம்ம முன்னோர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு சாஸ்திரத்தை வந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த கவுரு தானே ரக்ஷாபந்தன்று நம்ம சொல்கிறோம், ராக்கி கயிறுன்னு நம்ம சொல்கிறோம், அதுவும் கயிறு தான்.
ம், ம்.
இன்னைக்கு வந்து ஒரு இறைவனுடைய சக்தியை ஆர்ஆர்எஸ், அந்த கயிறுன்றது நம்ம சாதாரண விஷயம் கிடையாது. ஆர்ஆர்எஸ் நம்ம இழுத்து வைக்கிறது.
ஓகே.
அதனால தான் ஒரு ஒரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா கயிறு வந்து கோயிலில் பிரதானமாக வந்து முடிக்கயிறு இதெல்லாம் நம்ம வந்து கொடுக்குறோம். அப்போ அந்த கயிறுக்கு மாங்கல்யத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாங்கல்யம்ன்றது புனிதமாக மஞ்சள் கிழங்கை தான் நம்ம வைக்கிறோம். ஆனால் இப்போ வந்து தாலின்னு வந்து அவங்கவுங்க மதத்துக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கிறாங்க. ஸோ அந்த மஞ்சள் கிழங்கு அவ்வளோ புனிதமானது, அந்த தாலின்றது புனிதமானது. ஒரு பெண் கழுத்தில் இருக்குதான்றது தான் அந்த தோஷம் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த மாங்கல்யம் நீடிக்கும், இல்லைன்னா பிரிஞ்சிருவாங்க.
ஓகே. இப்போ அந்த நேரம் பார்க்கறதுன்னு சொன்னீங்க.
ம்
பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கும்போது அதுக்கு எந்த வித இதுவுமே கிடையாது. அது ரொம்ப நல்ல நேரம் தான் அப்படின்னு சொல்லப்படுது இல்லையா?
ம்
அப்போ பெரும்பாலான கல்யாணங்கள் வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்தத்துல தானே நடக்குது. அப்படி இருக்கும்போது ஏன் அந்த பிரிவினை வருது?
இல்லையம்மா, இப்போ எங்கம்மா பிரம்ம முகூர்த்தத்தில் நடக்குது? எல்லாம் 8:30 மணி, 10:30 மணி, 12 மணிக்கெல்லாம் கல்யாணம் பண்ணுறவங்க இருக்கிறாங்க.
ஓகே.
ஒரு சிலவங்க தான் அந்த பிரம்ம முகூர்த்தம். இதுலேயும் நம்ம வந்து லக்னத்தை பார்க்கணும். இவங்களுக்கு லக்னம் வந்து சஷ்டாஷ்டக லக்னமாக இருக்கக்கூடாது. இப்போ அவங்க வந்து சிம்ம லக்னம்னு வச்சுங்களா, சிம்ம லக்னத்தில் இவங்க பிறந்திருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகர லக்னத்தில் கல்யாண முகூர்த்தம் வச்சுருப்பாங்க. இவங்களுக்கு ஆறாம் இடம்ன்றது சத்ரு, எதிரி, வியாதி. ஸோ அப்போ அந்த ஜோதிடர்கள் குறிக்கும் போது கரெக்டாக அவங்களுக்கு சஷ்டாஷ்டக லக்னம் 6ஆம் இடத்துல மறையாமலும் 8ஆம் இடத்துல, அதாவது தனு மீன லக்கணத்தில் இந்த சிம்ம லக்கணக்காரங்களுக்கு மீன லக்கணத்துலையும் கல்யாணம் நிர்ணயிக்கக்கூடாது. இதெல்லாம் ஒரு சிலவங்க தெரியாமல் பண்ணுற தப்புல தான் திருமணம் தடையாகவும் ஆகுது.
ஓகே.
இதெல்லாம் ஒன்று ஒன்று துல்லியமாக பார்க்கணுமா. ஜோதிடம் பண்ணுறது ஒரு கடல், எல்லாராலையும் அதை வந்து ப்ரெடிக்ட் பண்ணுற முடியாது.
ம், ம், ம்.
இதில் ஒரு தனி ரிசர்ச் இதெல்லாம் வந்து கரெக்டாக நம்ம செஞ்சால் தான் நம்ம வந்து அவங்களுக்கு ஒரு நல்ல ஷூரிட்டி கொடுக்க முடியும்.
சரி. இப்போ கரெக்ட்டா இப்ப திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னா என்னென்ன விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும்? அத பத்தி சொல்லுங்க.
அவங்களுக்கு பொதுவாக செவ்வாய் தோஷம் பார்க்கணுமா, அடுத்தது nagathosam பார்க்கணும். ஒன்று செவ்வாய் தோஷம் வந்து 2, 4 இப்படி இருந்ததுன்னா தோஷம் வந்து கம்மி. ஆனால் 7, 8, 12 இருந்ததுன்னா ரொம்ப தோஷம். அதாவது 7ஆம் இடத்துல கணவன் மனைவி ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, 8ஆம் இடம் மாங்கல்ய ஸ்தானத்தில் இருந்தாலும் சரி, 12ஆம் இடத்துல இருந்தாலும் இது மோசமான தோஷம். 2ஆம் இடம் 4ஆம் இடம் இருந்ததுன்னா ஒன்றும் தப்பு இல்லை. அதே மாதிரி செவ்வாய் வந்து ஆட்சி உச்சம் பெற்றுதுன்னா, இப்போ ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த பையனுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, ஆனால் அந்த பையனுக்கு செவ்வாய் வந்து ஆட்சி பெற்றிருக்கு. எங்கே? மேஷத்துலேயும் விருச்சிகத்துலேயும் ஆட்சி வீடு, உச்சம் வந்து மகரம் வீடு. ஸோ அப்போ உச்சம் பெற்றதுன்னா இந்த செவ்வாய் தோஷம் அந்த பையனை ஒன்றும் பண்ணாது. ஸோ அப்போ இவங்களுக்கு திருமணம் பார்க்கலாம்.
ஓகே. ம், ம்.
நாகதோஷமும் அதே மாதிரி, இவங்க 2 பேருமே nagathosam. ஒன்று லக்கணத்துக்கு பார்க்கணும், அடுத்தது சந்திரனுக்கு பார்க்கணும். சந்திரனுக்கு எங்கெங்கே ராகு இருக்குது, 5ஆம் இடத்துல ராகு, 7ஆம் இடத்துல ராகு, 8ஆம் இடத்துல இருந்ததுன்னா கண்டிப்பாக nagathosam. லக்னத்தில் இருந்தாலும் nagathosam. அதே மாதிரி அந்த பொண்ணுக்கும் இருந்ததுன்னா கல்யாணம் பண்ணலாம்.
இப்போ திருமணம்ங்கிறது எந்த நாள்ல நடக்கிறது ரொம்ப சரியானது? இப்ப நீங்க சொன்னீங்க ஞாயிற்றுக்கிழமை பார்த்து வைக்கிறாங்க, அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு.
ம் ம்
எந்த நாள்ல வைக்கிறது, எந்த நேரத்துல வைக்கிறது நல்லது?
ஞாயிற்றுக்கிழமை வைக்கக்கூடாது நல்லதுன்னு இல்லைம்மா, அவங்களுக்கு அந்த நேரம் நட்சத்திரம் வந்து கரெக்டாக வரணும் ரெண்டு பேருக்கும். இப்போ சந்திராஷ்டம தினத்தில் போய் பண்ணாங்கன்னா என்ன ஆகும்?
ஓகே.
சந்திராஷ்டமம் நம்ம சொல்கிறோம், சந்திரன் வந்து ராசிக்கு 8ல் மறையிறத தான் நம்ம சந்திராஷ்டமம்ன்றோம். அந்த நேரத்தில் இவங்க என்ன பண்ணுவாங்க, முகூர்த்தம் மண்டபம் கிடைக்கல, இல்லை எங்கள் சொந்தக்காரர்கள் வரமாட்டாங்க, எங்கள் அப்பா வந்து இதில் அண்ணன் வந்து அமெரிக்காவில் இருக்கிறாரு, இப்படி சொல்லி அவங்க அந்த ஒரு இதை உருவாக்கிடுவாங்க, திருமணத்தை நடத்திடுவாங்க. அது பிரச்சனையில் முடிஞ்செல்லாம் வந்தவங்களும் இருக்கிறாங்க.
ஓகே. அப்ப எந்த பார்க்கணும்? அதுதான் நான் கரெக்டா கேட்கிறேன் கோட் பண்ணேன்.
அதுதான் அவங்களுடைய ஜாதகப்படி அவங்களுக்கு பார்க்கணுமா, எந்தெந்த நட்சத்திரம் அவங்களுக்கு பொருத்தமாக வருது. சஷ்டாஷ்டக நட்சத்திரம் வரக்கூடாது, சஷ்டாஷ்டக ராசி வரக்கூடாது, ராசி இந்த வந்து சந்திராஷ்டம தினங்கள் வரக்கூடாது. இதெல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணணும். முகூர்த்த நாள் குறிக்கணும்னா அப்படி தான் குறிக்கணும். ஆணுடைய ஜாதகமும் பெண்ணுடைய ஜாதகத்தை வச்சு அவங்க ரெண்டு பேர் நட்சத்திரத்துக்கும் எந்த தோஷமும் இல்லாத மாதிரி பார்த்து தான் குறிக்கணும்.
ஓகே. இப்போ முதல் திருமணம் ஆயிட்டு அதுல பிரிவு அப்படின்னு ஏற்படுறது ஒரு பக்கம் இருக்குன்னா, இரண்டாவது திருமணம் அதுலயுமே வந்து இப்போ முதல் திருமணம் சரியா இல்ல, ரெண்டாவது வாழ்க்கையை தேடி போறோம் அப்படின்னு நிறைய இடங்கள்ல தேடி போறாங்க. அதுல ஒரு சிலர் சக்சஸ் பண்ணிடுறாங்க.
ம்
பெரும்பாலானோர் வந்து பிரச்சனையில தான் வந்து நிக்குது, அதுவும் பிரிஞ்சுதான் போகுதுங்கிறாங்க. அவங்க என்ன பண்ணணும்?
அதுதான் அவங்களுடைய ஜாதகத்தில் அது என்னன்றதை பார்க்கணும். இப்போ ஒரு சிலவங்களை இப்போ விஷக்கன்னிகா தோஷம்னு சொல்கிறோம். இந்த விஷக்கன்னிகா தோஷம்னா என்னென்னா, செவ்வாய் சனி சேர்க்கை, செவ்வாய் சனி பார்வை, சமசப்தம பார்வை. அதே மாதிரி சனி பகவானுக்கு வந்து மூன்றாம் பார்வை, ஏழாம் பார்வை, 10ஆம் பார்வை, 3 பார்வை இருக்குது. ஆனால் செவ்வாய்க்கு வந்து 7ஆம் பார்வை மட்டும்தான். ஸோ மற்ற எல்லா கிரகங்களுக்கும் சனிக்கு ஸ்பெஷல், குருவுக்கும் ஸ்பெஷல். ஸோ இந்த பார்வை இருந்ததுனால அவங்களுக்கு ஒன்றுத்துக்கு இல்லை, 3 திருமணமானாலும் டைவர்ஸ் ஆகும்.
ஓகே.
அதுக்குரிய பரிகாரங்களை செஞ்சுக்கணும். அந்த விஷக்கன்னிகா தோஷத்துக்கு செவ்வாய் சனி பரிகாரம் செஞ்சுட்டு அவங்க திருமணம் பண்ணலாம்.
ஓகே. அது பார்க்கல, நாங்க இப்ப கல்யாணம் பண்ணிட்டோம் அப்படிங்கும்போது அவங்க அந்த parikaram பண்ணிக்கலாமா? பார்த்ததுக்கு அப்புறமா பண்ணிக்கலாம்.
இப்போ அவங்களுக்குள்ள பிரச்சனை வரும்போதே பண்ணிக்கலாம்.
அது சரி.
இப்போ ஒரு முடிவுக்கு வருது, நான் நிறையா அதை சரி பண்ணியிருக்கேன். டைவர்ஸ் போட்டிருப்பாங்க, 2வது வயதா 3வது வயதாக்குள்ளே இவங்க நம்மள்கிட்ட வந்துருவாங்க. ஸோ இதனால தான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த கோயில் போங்க, இந்த யாகம் பண்ணுங்க, இந்த thosam நிவர்த்தி, இந்த ஸ்டோன் ராசிக்கல் போடுங்க, கண்டிப்பாக அது வந்து முடிவுக்கு வந்துடணும் போது கண்டிப்பாக ஒன்று சேர்ந்துருவாங்க. அந்த மாதிரி நிறையா பேர் சேர்ந்துருக்காங்க.
ஓகே. இப்ப பெரும்பாலான இடங்கள்ல இன்னைக்கு கல்யாணமே எனக்கு நடக்கல, எல்லாமே சரியா தான் இருக்கு, ஜாதகம் சரியா இருக்கு, இப்ப கல்யாண அமைப்பு இருக்குன்னு சொல்லிட்டாங்க, ஆனா எங்க தேடியும் பொண்ணே கிடைக்கல. பாக்குற ஜோதிடர்கள் எல்லாம் உங்களுக்கு பக்கத்துலதான் பொண்ணு இருக்கு, சொந்தத்துலதான் பொண்ணு இருக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அந்த பொண்ணு கிடைக்கலங்கிற நபர்கள் என்ன பண்ணணும்?
பொதுவாக அதான் சொல்கிறேன்மா. இப்போ நம்ம வந்து இப்போ முக்கியமாக நம்ம parikaram பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ சென்னையிலே பார்த்தீங்கன்னா திருவிடந்தை இருக்குது, பெருமாள் கோயில் நம்ம ECRல கோவளம் பக்கத்தில் இருக்குது. அங்கே நீங்கள் வந்து வந்து இப்போ நம்ம கல்யாண பெருமாள் தான் அவர் வந்து நீங்கள் வந்து parikaram பண்ணி மாலை மாற்றினீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் ஆகும். வேண்டுதல் வைக்கலாம். இப்போ திருமணஞ்சேரியில் சிவ பார்வதிக்கு கல்யாணம் ஆனதுன்னு சொல்லுவாங்க, அங்கேயும் கூட நீங்கள் போய் வேண்டுதல் வைக்கலாம். இவங்களுக்கு ரிலேட்டடாக thosam, இப்போ நம்ம காளகஸ்தி போயிட்டு நாகதோஷத்தையும் வைத்தீஸ்வரன் கோயில் போயிட்டு செவ்வாய் தோஷையும் நம்ம நிவர்த்தி பண்ணிக்கினா கண்டிப்பாக திருமணம் ஆகும்.
ஓகே. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த கோவில்களுக்கு போறது தான் பெஸ்ட்டா இருக்கும். இப்போ ஒரு முறை போயிட்டு வந்துட்டாங்கனாலே அந்த விஷயம் நடந்துருமா? இல்ல அந்த டியூரேஷன்ங்கிறது எப்படி இருக்கணும்?
அது டியூரேஷன் அவங்களோட ஜாதகத்துடைய வலிமையை பார்த்து தான். இப்போ நம்ம சொல்லுவோம், நீங்கள் ஒரு 3 டைம் போயிட்டு வாங்க, இப்போ ரொம்ப தோஷமாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஒரு கோயில் போங்க, இந்த ஒரு இடத்துக்கு போங்கன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ அந்த கோயில்களுக்கு அவங்க போயிட்டு வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு வரன் வந்து கண்டிப்பாக கிடைக்கும்.
ஓகே.
இது கண்டிப்பாக நடக்குமா?
சிறப்பு. இப்போ பெரும்பாலும் திருமணம் அப்படிங்கும் பொழுது அது எல்லாருக்குமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷமான மன அமைதியை கொடுக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையா தான் அமையணும் இல்லையா? ஆனா அந்த திருமணம் அந்த உறவுகள்ல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு இருக்குல்ல, அதுக்கு இந்த செய்வினை கோளாறுகளும் ஒரு காரணமா இருக்குமா?
கண்டிப்பாக இருக்கலாம்.
ஓகே.
செய்வினை கோளாறும் இருக்குமா? அதான் சொல்கிறேன், செய்வினை வந்து பார்த்தீங்கன்னா பொதுவாக அவங்களுடைய ஜாதகம் இப்போ நம்ம பார்க்குறோம், இவங்களுக்கு ஏன் திருமணம் ஆகலை அப்படின்னு பார்க்க போனீங்கன்னா 7ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கும். 7ஆம் இடத்துல செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம்னு நம்ம சொல்கிறோம். பட் சனியுடைய பார்வையோ ராகுடைய சேர்க்கையோ இருந்ததுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு அந்த செய்வினை அதில் பாதிக்கும்.
ஓகே.
இது குழந்தைகள் 5ஆம் இடம் குழந்தை இல்லாதவங்களுக்கு செய்வினைன்றா அதுவும் பாதிக்கும். இது வந்து கிரகங்களால் ஏற்படுற ஒரு தோஷம். இது வந்து அவங்க மேலே வந்து அந்த மந்திரங்களை யூஸ் பண்ணும்போது செய்வினை வைக்கும்போது அவங்களுக்கு அது பெர்மனண்ட்டாக ஆகிடும்.
ஓகே.
திருமணம் ஆகாமல் குழந்தை பிறக்காமல் இந்த மாதிரி ஆகிடும். அதுவும் நம்ம ஜோதிடத்தில் பார்க்கலாம்.
இப்போ கிரகங்களை வந்து இந்த செய்வினைங்கிறது ஆட்டி வைக்கும். ஏன்னா கிரகங்கள்ங்கிறது வந்து எதுக்குமே இப்போ ஒரு சனி வந்துருச்சு, சனி பெயர்ச்சி வருது, சனி ஏழரை சனி நடக்க போகுதுன்னா அதை மாத்தவே முடியாது, அது நடந்துதான் தீரும் அப்படிங்கிறாங்க.
கண்டிப்பாம்மா, அதான்
அப்படி இருக்கும்போது ஒரு செய்வினை வைக்கிறாங்க அப்படிங்கும்பொழுது நல்லா சனி உனக்கு நிறைய கொடுக்க போகுது, இல்ல உதாரணத்துக்கு குரு உனக்கு நிறைய கொடுக்க போகுது அப்படிங்கும்போது ஒரு செய்வினை வைக்கும் போது அந்த குரு எதுவும் கொடுக்காம நிறுத்திடுவாரா? கிரகங்களை செய்வினையால ஆட்டு வைக்க முடியுமா?
கண்டிப்பாக முடியுமா.
ஓ.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா செய்வினை இருக்குது அப்படின்னு இப்போ நம்ம வந்து ஒருத்தவங்களுக்கு செய்வினை பண்ணுறாங்க, ஒருத்தனை நான் வந்து சொல்கிறேன் உங்களுக்கு செய்வினை பண்ணியிருக்காங்க பண்ணால் அவர் அப்போ எந்த பாதிப்பு இல்லையே சார், நான் நல்லா தானே சார் இருக்கிறேன்னு. அப்போ நம்மளை அவங்க நம்ம ஏதோ நம்ம சொல்கிறோம். ஆனால் கண்டிப்பாக அவங்களுக்கு எப்போ அது பாதிக்கும்னு தெரியுது. இப்போ நான் சொல்லி 2 வருஷம் ஆகி அவருக்கு சனி பகவான் வராரு, ஏழரை சனியாக வராரு, இல்லை கண்டக சனியாக வராரு, இல்லை அஷ்டமத்து சனியாக வராருன்னும் போது அப்போ தான் அந்த செய்வினை பாதிக்க ஆரம்பிக்கும். அது முடிக்கும் ஒன்றுமே பண்ணாது. இப்போ சனி பகவான் வந்தாலே குலதெய்வமே வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. நல்லா தெரிஞ்சுங்க, இது ஒரு பழமொழி. சனி பகவான் உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துட்டாருன்னா குலதெய்வம் போயிடும். ஏன்னா அவர் கர்மாக்காரகன், கர்மாக்காரகன் தான் சனி பகவான். அப்போ அந்த கர்மாக்காரகன் அவர் அந்த கர்மாவை செஞ்சே ஆவார். ஒரு சிலவங்க சொல்லுவாங்க, நான் வந்து மகர ராசி சார், சனியோட வீடு, நான் வந்து துலா ராசி சார், சனி உச்சம், எனக்கு ஒன்றும் பண்ண, அதெல்லாம் கிடையவே கிடையாது.
ஓகே.
இது நான் நிறைய பேருக்கு நிரூபித்து காமிச்சிருக்கேன். சனி பகவான் வந்தாருன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நிறைய பேரை கேளுங்க, கும்பராசி இப்போ நடந்துட்டு இருக்கு, நல்லா இருக்காங்களான்னு கேளுங்க, கண்டிப்பாக கஷ்டப்படுவாங்க, எல்லாம் ஏமாந்துருப்பாங்க.
ஓகே.
கருப்பாக ஒருத்தவங்க வந்து நிறைய பணத்தை ஏமாத்திட்டு போயிடுவான்.
ஓ.
அதுதான் சனி பகவானோட வேலை. ஸோ அப்போ சனி பகவான் வந்துட்டாருன்னா அவங்களுக்கு செய்வினை 100% நடக்க ஆரம்பிச்சிடும்.
ஓகே.
எப்பயோ வச்ச sivinai கூட அந்த வேலை செய்யும், வச்சது வேலை செய்யும்.
முன்னாடி வச்சது கட்டங்கள் நல்லா இருக்குங்கும்போது அது அஃபெக்ட் பண்ணாது.
நம்ம அந்த காலத்தில் கேட்டிருக்கோம். அதாவது இப்போ ராமாயண காலத்துலலாம் அம்பு விடும்போது வந்து ஒரு மரத்தில் போயிட்டு அம்பு குத்திக்கி நின்றுச்சின்னுவாங்க. அப்போ ஏதாவது ஒரு மரம் வெட்டுறவன் வந்து அந்த இதை வெட்டும்போது டப்புன்னு அந்த அம்பு பறந்து வந்து அவனை சாவடிச்சிருவாங்க. அப்போ அதுக்கு சக்தி எப்படி அந்த அம்புக்கு சக்தி இருக்கோ அந்த மாதிரி செய்வினைக்கும் அந்த சக்தி உண்டு. அதுவும் அந்த சக்தியோடு இருக்கும். ஏன்னா அவங்க அந்த மந்திரத்தை சொல்லி அது இது பண்ணிட்டாங்கன்னும் போது அது நிற்கும். அப்போ அவங்கள அது வந்து தாக்கும்,
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்ப கட்டங்கள வந்துட்டு sivinai இது பண்ணும்போது, அந்த நல்லா இருக்கு அப்படிங்கிற டைம்ல எதுவும் பண்ணாது.
பண்ணாது.
கட்டங்கள் மோசமாகுதுங்கும்போது அத இது பண்ணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக
இத நம்ம முன்னாடியே பிரெடிக்ஷன் மாதிரி ஏதாவது பண்ண முடியுமா? இல்ல ஒரு ஒரு ஜாதகக்காரங்களுமே வந்து நீங்க இத பண்ணுங்க, இந்த கோவிலுக்கு போங்க.
கண்டிப்பாக பண்ணலாம். பரிகாரங்கள் மூலிமா அதை நிவர்த்தி பண்ணிக்கலாம்.
ஓகே.
இப்போ நம்ம சனி பகவான் வராரு, சனி பகவான் இந்த மாதிரி இருக்குன்னும் போது நம்ம அதுக்கு முன்னாடியே நம்ம என்ன பண்ணணும்னா, சனியோடைய அதிதேவதை வந்து பைரவர். அப்போ அந்த பைரவர் பூஜையை வந்து நான் செய்ய சொல்லுவேன். அடுத்தது பைரவரோட வாகனமான நாய்க்கு பிஸ்கட் போட சொல்லுவேன், உணவு போட சொல்லுவேன்.
ஓகே.
அப்போ அது வந்து பரிகாரங்கள் மூலிமா அது குறைய ஆரம்பிச்சிடும்.
சரி.
அவங்களுக்கு அந்த சனி பகவானால் வர பாதிப்பு முன்னாடி, இப்போ நீங்கள் மழை வரப்போகுது, உங்களுடைய கீழ் மட்டத்தில் இருக்கிறீங்கன்னும் போது மழை வரப்போகுதுன்னு சொல்லிடுறாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க? உடனே ஒரு முன்னெச்சரிக்கை வந்துன்னா எல்லாத்தையும் பாதுகாப்பீங்களா? வுட் ஃபர்னிச்சர்லாம் எடுப்பீங்க, கீழே என்னென்ன இருக்கோ எல்லாம் மேடான பகுதிக்கு போவீங்க, மேடான இடத்துக்கு இது போடு.
ம், ம்.
அப்போ நீங்கள் அந்த பாதிப்புலேருந்து தப்பிச்சிருவீங்க. இதெல்லாம் ஃபாலோ பண்ணாதவங்க, இதெல்லாம் பற்றி தெரியாதவங்க தான் மூழ்கிடுவாங்க, மாட்டிப்பாங்க, எல்லாமே பொருள் வீணாயிடும்.
ஓகே.
இதுதான் சனி வர்றதுக்கு முன்னாடியும் வந்ததுக்கு அப்புறம். கரெக்டுங்களா?
ஓகே. இப்போ பரிகாரங்கள் அப்படிங்கிறது வந்துட்டு நம்ம ஒரு மன திருப்திக்காக பண்ணிக்கப்படுது. என்னதான் இருந்தாலும் மனுஷனா பிறந்துட்ட, உன்னோட கர்மா இதுதான் எழுதப்பட்டுருச்சுன்னா நீ அனுபவிச்சு தான் ஆகணும் அப்படின்னும் சில இடங்கள்ல சொல்லி நாங்க கேள்விப்படுறோம். அப்படி இருக்கும்போது இது பரிகாரங்கள் கர்மாவை போக்குமா?
அருமையான கேள்விம்மா நீங்கள் கேட்டது. சரி, நான் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ மழை பெய்யுதுன்னு வச்சுங்களா. இப்போ நீங்கள் இங்கே இருக்கிறீங்க, இங்கே இந்த ஊரில் இருக்கிறீங்கன்னா நீங்கள் ஒரு 15 கிலோமீட்டர் தாண்டி நீங்கள் போகிறீங்க. அப்போ அந்த மழையில் நனையாமல் இருக்குன்னா என்னென்ன வேலைகளை செய்யலாம்?
ஒண்ணு ரெயின் கோட் போட்டுக்கணும் ஃபர்ஸ்ட்டு, அது குடை எடுத்துக்கணும்.
ரெயின் கோட்டு போட்டு கொடை எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஒரு புயல் மழை அடிக்குதுன்னா கண்டிப்பாக நீங்கள் உங்கள் தலையை தவிர மீதிலாம் நனைஞ்சிரும்.
நனைஞ்சிரும். ம்.
சரி, ரெயின் கோட் போட்டிங்கனாலும் உங்களுக்கு கை நனையும், கால் நனையும், எல்லாம் நனையும்.
ம்.
சரிங்களா? இதே ஒரு காரில் போகிறீங்கன்னா
கார்ல போச்சுன்னா ஒண்ணும் ஆகாது.
ஒன்றுமே நனைய மாட்டீங்க.
ம், ம்.
இதுதான் பரிகாரம். அந்தந்த விதத்துக்கு இப்போ எப்படி நம்ம கொடை எடுத்துகிட்டு போதால் அது ஒரு சின்ன பரிகாரம், கோட்டு போட்டால் அது ஒரு சின்ன பரிகாரம், ஆட்டோவில் போனாலும் அதில் கொஞ்சம் நனையும், ஏதாவது கொஞ்சமாக நனையும்.
கார்ல போனா ம்.
ஆனால் ஒரு ஃபுல் கார், ஒரு ஆடி BMW இதில் போனீங்கன்னா நீங்கள் நனையவே மாட்டீங்க, கரெக்டாக போயிடலாம்.
ம், ம்.
ஆனால் நீங்கள் அந்த இடத்துலேருந்து அந்த ரீச் ஆகி அங்கே போயிட்டீங்க. இதைத்தான் நாங்கள் பரிகாரம்னு சொல்கிறோம். அப்போ அதில் நீங்கள் தப்பிக்கிறதுக்கு தான் உரிய வழி தான் பரிகாரம்.
ம்.
இது ஜோதிடத்தில் எப்படி ஜோதிடம் உருவாக்கப்பட்டதோ சித்தர்களால், அதே மாதிரி பரிகாரங்களும் உருவாக்கிட்டாங்க. இதை நம்ம கரெக்டாக செய்யறது, கரெக்டாக சொல்கிறது தான் ஒரு ஒரு ஜோதிடர் கையிலையும் இருக்குது.
ம். ஓகே. ஸோ ரொம்பவே சிறப்பா இந்த thirumanathadai, அது போகிறதுக்கான பரிகாரங்கள் வந்து எந்த அளவுக்கு வேலை செய்யும் அப்படிங்கிறத பத்தியும் தெளிவா சொல்லியிருக்கீங்க. ரொம்ப நன்றி.
இந்த நிகழ்ச்சியை பற்றிய உங்கள் கருத்துக்களை கீழிருக்கும் தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சலில் தெரிவிக்கலாம்.